மைனி, நம்ம நாளை காலையிலேயே வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிடலாம். அப்பதான் எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும். ஆ சரி அமுதா. அங்க போய் சோறாக்கணும், அதுக்கு ஏதாவது உரிச்சு வைக்கிறதுக்கு வேணும்னா கொண்டு வந்து கொடுங்க, உரிப்போம். அதெல்லாம் நான் நேத்தே எல்லாத்தையும் உரிச்சு வச்சுட்டேன். அப்ப நிறைய பூவெல்லாம் வேணும்ல, பூ எடுத்துட்டு வா. பூ போயாவது 3 பேர் சேர்ந்து கட்டுவோம். மைனி, அதையும் நான் நேத்தே முடிச்சிட்டேன் மைனி. உங்களுக்கு ஒரு வேலையும் இல்ல. எல்லா வேலையும் தனியாவா செஞ்ச? இல்ல மைனி, யாழினி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா. ஏமா எல்லா வேலையும் இழுத்து போட்டு நீயே செஞ்சிருக்க? எப்படி நாங்களாம் வரதானே போறோம், எங்களுக்கா கொஞ்சம் வேலையை ஒதுக்கி வச்சிருந்தாதான் என்ன? மொத்த வேலையும் நீ தான் செய்யணுமா? அதுக்கு இல்ல அக்கா, நீங்களே களைச்சு போய் வருவீங்க, சரி உங்ககிட்ட எதுக்கு வேலையை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் செஞ்சுட்டேன். அது மட்டும் இல்லாம எல்லாத்தையும் என் பேத்திக்காக தானே செய்யறேன். பேத்திக்கு செய்யறதுல போய் கணக்கு பார்க்கலாமா என்ன? அது சரி, உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை, எல்லா வேலையும் நானே பார்த்துட்டேன். நாளைக்கு சோறாக்குறதுக்கு அண்டா குண்டா சோறாக்க வேண்டிய ஆளுங்க எல்லாருக்கும் சொல்லி வச்சுட்டேன். நாளைக்கு நம்மளோட அவங்களும் குலதெய்வம் கோயிலுக்கு வந்துருவாங்க. அட எதுக்கு காசு செலவு பண்ணிக்கிட்டு, நம்மளே போய் அதெல்லாம் பாத்துக்கலாம்ல. எக்கோ அடிக்கிற வெயிலுக்கு எப்படி நின்று சமைப்பீங்க? அதனாலதான் எல்லாரையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். அதுவும் சரிதான். அது மட்டும் இல்லாம காலையில பிளானுக்கும் சொல்லி வச்சுட்டேன். காலையில பிளான்காரன் வந்துருவான், நம்ம அதுக்குள்ள எந்திரிச்சு எல்லாரும் கிளம்பி போயிட்டா கரெக்டா இருக்கும். அதெல்லாம் போய்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. பரவாயில்லையே, எங்களுக்கு ஒரு வேலையும் வைக்காம எல்லா வேலையும் நீயே பார்த்துட்ட. வேற லெவல் பண்ற நீ. நீங்களே எங்க ஊருக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்கீங்க. உங்களுக்கு மனசு கோராம நானே எல்லாத்தையும் பார்த்துடணும்னு தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். அது சரி. மாமா ஸ்வேதா, உன்னையதான் பார்க்கவே முடியல. நல்லா இருக்கியாமா?
ஆ நல்லா இருக்கேன் சித்தி.
என்னடி என்ன ஆச்சு இவ்வளவு டயர்டா இருக்க?
எல்லாத்துக்கும் காரணம் உன் பேத்தி தாமா.
ஏன்டி ஏன் பேத்தி என்னடி பண்ணா?
ஐயோ கத்திக்கிட்டே இருக்காமா, தூங்கவே விட மாட்டேங்கிறாமா. கொஞ்ச நேரம் கூட வாயை மூடுறாள, உவே உவேன்னு கத்திக்கிட்டே இருக்கா. எதுக்கு தான் கத்துறான்னு தெரியல.
பிறந்த குழந்தைங்க அப்படிதாம்மா இருக்கும். இன்னும் ஒரு 2-3 மாசம் போயிருச்சுன்னா சரியாயிரும்.
அது என்னமோ சரிதான் சித்தி.
சரி ஸ்வேதா, புள்ள எங்க?
கத்தி கத்தி டயர்டாகி தூங்கிட்டா. போய் தொட்டில்ல போட்டுட்டு வந்துட்டேன்.
புள்ளைய தனியா விட்டுட்டு வந்த?
இல்லை அத்தை தூங்கிட்டா. சரி தூங்கிட்டு இருக்காளேன்னு அப்படியே ஆட்டிக்கிட்டு இருந்தேன்னா அப்போ தாத்தா வந்தார். நான் பார்த்துக்கிறேன், நீ போய் கொஞ்ச நேரம் வெளியே ஃப்ரீயாக உட்காந்துட்டு வாமா அப்படின்னாரா. அதனால நான் வந்துட்டேன்.
பாப்பா, தாத்தாக்கு கொள்ளு பேத்தி மேல எவ்வளவு பாசம்?
ஆமாம் ஆமாம், அவ்வளோ பாசமாக தான் இருக்காரு.
என்ன பாசம் இருக்காதா என்ன? ஒரு வாரம் பேத்தி எப்போ வரா ஊருக்கு, பேத்தி எப்போ வரா ஊருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருந்தாரு. ஆமா, அவருக்கும் ஆசை இருக்காதா என்ன? சின்ன வயசுல Sanjay, அசோக, யாழினி எல்லாம் தூக்கி கொஞ்சினது, இப்ப கொள்ளு பேத்தியே கொஞ்சிட்டு இருக்காரு. என்ஜாய் பண்ணட்டும். கரெக்டு தான் மைனி. சரிம்மா ஸ்வேதா, பாப்பாக்கு தாய்ப்பால் தானே கொடுக்குற?
ஆமாம் சித்தி, தாய்ப்பால் தான் கொடுக்குறேன்.
என் பிள்ளைங்களுக்கெல்லாம் நான் 2 வயசு 3 வயசு வரைக்குமே தாய்ப்பால் தாம்மா கொடுத்தேன். அதனாலதான் இப்ப 2 புஷ்டியா இருக்குங்க. அதனால நீ தாய்ப்பாலை கொஞ்ச நேரத்துலயே ஸ்டாப் பண்ணிடாத. 2 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, 3 வருஷம் ஆனாலும் பரவாயில்ல, பாப்பாக்கு நல்லா தாய்ப்பாலே கொடு.
சரிங்க சித்தி.
ஐயோ, நான் ஒரு மறதி கேஸ். உனக்காக ஒண்ணு செஞ்சு வச்சா கொடுக்கவே மறந்துட்டேன். இப்போ உன்னை பார்த்த உடனே தான் ஞாபகம் வருது. இரு, நான் உள்ள போய் எடுத்துட்டு வரேன். அப்படி என்ன செஞ்ச? இருங்க இருங்க, எடுத்துட்டு வரேன்.
இவங்க ரொம்ப பாசக்காரங்களா இருக்காங்க அம்மா.
ஆமாண்டி, பாசக்காரியா தான் இருக்கா. எனக்கே ஆச்சரியமா இருக்கு சம்மந்தி, எப்படி இவ இப்படி மாறினான்னு. முன்னாடி இருந்ததுக்கும் இவ இப்ப இருந்ததுக்கும் அப்படியே ஆப்போசிட்டா இருக்கா. கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா. அதுவும் நல்லா தான் இருந்துட்டு போட்டும். நம்மளுக்கு பாருங்களேன், ஒரு வேலை கூட வைக்காம எல்லா வேலையும் அவங்களே செஞ்சுட்டாங்க. ஆமா.
வாவ், இந்த மொட்டை மாடியோட வியூ எவ்வளவு அழகா இருக்கு. காலையில இருந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஆனா மாடிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் மனசு ரொம்ப நிம்மதியா இருக்கு. ஆனா எனக்கு இந்த ஒரு விஷயம் புரியவே இல்ல. திடீர்னு இந்த யாழினி பொண்ணு எதுக்கு என்கிட்ட வந்து சாரி கேட்டா? அவளே நாடகம் ஆடிட்டு அவளே வந்து என்கிட்ட சாரி கேக்குறாளே, இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் இருக்குமா? சரி, என்ன இருந்தா என்ன, இல்லனா என்ன, அவளை பத்தி திங்க் பண்ணி நான் ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும்? அவெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. அவளை பத்தி திங்க் பண்ணி நான் டைம் வேஸ்ட் பண்ணாம நான் இந்த வெதரை, இந்த வியூவை ரசிச்சுட்டு பாட்டு கேட்க போறேன். காதல் என்னும் தேர்வு எழுதி காத்திருந்த மாணவினா, உன் எண்ணம் என்னும் ஏட்டில் நானே என்னை பார்த்த பொழுது நானே என்னை நம்பவில்லை, எந்தன் கண்ணை நம்பவில்லை.
உண்மை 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 உண்மை, அன்பே உன்மேல் உண்மை, என் வசம் உன்னில் கண்டேன்.
ரிலிக்ஸ் தெரியலனா பாடாத, ஏன் இப்படி தப்பு தப்பா பாடுற?
நீ மட்டும் என்ன கரெக்டாவா பாடிட்டு இருந்த? நீயும் தப்பா தானே பாடிட்டு இருந்த. பாட்டை வைப் பண்ணா போதும், லிரிக்ஸ் தெரியணும்னு அவசியம் இல்லை.
என்னமோ பாடிட்டு போ. ச்சே, கொஞ்ச நேரமாவது மாடியில வந்து நிம்மதியா இருக்கலாம்னு பார்த்தேன், இங்கே வந்துட்டியா? நான் போறேன். ரிலிக்ஸ தப்பு தப்பா பாடிட்டு இங்கே நில்லு.
Poomari நில்லு, நான் உன்கிட்ட பேசுறதுக்கு தான் வந்தேன்.
நீங்க என்கிட்ட என்ன பாஸ் பேச போறீங்க? உங்களுக்கு என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு? முதல்ல நான் தான் மூணாவது மனுஷி ஆயிட்டேனே, அப்புறம் என்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்?
ஐயோ Poomari, கொஞ்ச நேரமாவது என்ன பேச விட ப்ளீஸ்.
ஆமாப்பா, எப்ப பார்த்தாலும் நான் மட்டும் தான் பேசிட்டு இருக்கேன், உங்களை பேசவே விடாத மாதிரி தான் சொல்லுவீங்க.
ஏய் ப்ளீஸ் Poomari, கெஞ்சி கேட்குறேன் Poomari, கொஞ்ச நேரம் நான் சொல்றது கேளேன் ப்ளீஸ் Poomari.
இதே மாதிரி தான் நானும் சொல்ல வந்தேன் பாஸ், நீங்க கேட்டீங்களா?
தப்பு தான், நான் உன்கிட்ட கேட்காதது பெரிய தப்பு தான். தயவு செய்து நான் சொல்ல வர்றத கொஞ்சம் கேளேன் ப்ளீஸ். நான் அதுக்காக உன் காலில் கூட விழுந்து மன்னிப்பு கேட்குறேன் Poomari. தயவு செய்து என்னை மன்னிச்சுட்டு நான் சொல்ல வர்றத கொஞ்சமாவது கேளு Poomari, ப்ளீஸ் Poomari. நான் மனசார கேட்குறேன் Poomari, தயவு செய்து என்னை மன்னிச்சிரு Poomari.
ஏய் நாயே, எதுக்குடா விழுந்து எந்திரிடா.
நீ மன்னிச்சிட்டேன்னு சொன்னா மட்டும்தான் நான் எந்திரிப்பேன், இல்லைன்னா நான் இப்படியே தான் இருப்பேன்.
ஏய் Sanjay, கிறுக்கு மாதிரி பண்ணாத. இது ஒண்ணு நம்ம ஊரு கிடையாது. இங்க யாராச்சும் இந்த மாதிரி பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? சித்தியோ இல்ல அம்மாவோ இப்ப மேல வந்தாங்கன்னா என்னைய தான் தப்பா நினைப்பாங்க. ஏற்கனவே எங்க அம்மா காலையில இருந்து என் மேல செம காண்டுல இருக்கு. இப்ப நீ என் காலு கீழ விழுந்துட்டு இருந்தது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதா நீ கொன்னு போட்டு அவங்க ஒழுங்கு மரியாதை எந்திரி.
நீ என்ன சொன்னாலும் நான் எந்திரிக்க மாட்டேன் Poomari. நீ என்னை மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் சொல்ல வர்றதை நீ கேட்பேன்னு சொல்லு, அப்பதான் நான் எந்திரிப்பேன்.
ஐயோ ஏன்டா சாவடிக்கிற? முதல்ல எந்திரிடா. யாராவது பார்த்தாங்கன்னா என்னதான்டா கேவலமா பேசுவாங்க. எந்திரிடா.
மன்னிச்சிட்டேன்னு சொல்லு, அப்பதான் எந்திரிப்பேன்.
இந்த பாரு, இந்த மாதிரி நீ பண்ணிட்டு இருந்தா நம்ம ஏன்னா பாட்டு கீழ இறங்கி போயிட்டே இருப்பேன். நீ இங்கே படுத்து கிட.
Poomari மன்னிச்சிட்டேன்னு சொல்லு Poomari, இல்லைன்னா நான் கீழே வந்து கூட உன் காலில் விழுகுவேன். அவங்க வந்து யார் பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லை. அத்தை பார்த்தா கவலை இல்லை, அம்மா பார்த்தா கவலை இல்லை, அப்பா பார்த்தா கவலை இல்லை, தாத்தா பார்த்தா கவலை இல்லை, என் அண்ணன் பார்த்தா கவலை இல்லை, அண்ணி பார்த்தாலும் கவலை இல்லை, யாழினி பார்த்தாலும் கவலை இல்லை, அரவிந்த் பார்த்தாலும் கவலை இல்லை, யார் பார்த்தாலும் எனக்கு கவலை இல்லை. உன் கால் கீழே எல்லாரும் முன்னாடி விழுவேன், பரவாயில்லையா?
ஏய், அட முருகா, வந்து மனுஷ தொலைச்சிட்டு எந்திரிடா முதல்ல.
கன்ஃபார்மா மன்னிச்சிட்டியா?
கன்ஃபார்மா மனுஷன், தயவு செய்து எந்திரிச்சு தொலை. ஏன் இப்படி சாவடிக்கிற?
என்ன மன்னிச்சிட்டியா Poomari?
அதான் சொல்லிட்டேனே மன்னிச்சிட்டேனே, அப்புறம் என்ன திரும்பி திரும்பி மன்னிச்சிட்டியா மன்னிச்சிட்டியான்னு கேக்குற?
அப்ப கொஞ்ச நேரம் நான் சொல்றது கேக்குறியா?
நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு தான் சொன்னேன். நான் நீ சொல்றது கேக்குறேன்னு நான் சொல்லல. நீ என்கிட்ட பேச வர நினைச்சாலே எனக்கு கடுப்பா வருது. தயவு செய்து கீழே போ.
அப்ப நான் பேசுறது நீ கேட்க மாட்டியா?
நான் சொல்லும்போது நீ கேட்டியா? நீ சொல்லும்போது நான் அதை கேட்கணும். கேட்க முடியாதுன்னா முடியாதான்.
அப்ப நான் திரும்பி காலில் விழுந்துருவேன் Poomari.
ஐயோ கடவுளே, என்னை ஏன் இப்படி காலையில இருந்து இம்சை எல்லாரும் பண்றாங்கன்னு தெரியல. எனக்கு மண்டை வலிக்குது. சொல்ல சொல்லி தொலை.
கேப்பில
அதான் கேட்டு தொலைகிறேன்னு சொல்லிட்டேனே, சொல்லு.
Poomari, தப்பு எதுவுமே உன் மேல இல்ல Poomari, எல்லா தப்பும் யாழினி மேலதான் Poomari.
இததான் நானும் சொல்ல வந்தேன். இப்ப மட்டும் நீ எப்படி கண்டுபிடிச்ச தப்பெல்லாம் யாரு மேலன்னு?
அவ வாயிலே அவ சொன்னா. ஆக்சுவலி அவளுக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவ என்ன நினைக்கிறானா, நீ என்ன லவ் பண்ணி நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு நினைச்சிட்டு இருக்கா.
டேய், அதானே உண்மை. நீ என்ன லவ் தானே பண்ற? என்ன நீ கழட்டி விட்டு அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
ஐயோ கொஞ்சம் இரு, பொறுமையா நான் சொல்றது கேளு.
சொல்லு.
அவளுக்கு என் மேல ஒரு க்ரஷ் இருக்கு.
அது எனக்கு முன்னாலே தெரியும், மேல சொல்லு.
உனக்கு தெரியுமா? எப்படி தெரியும்?
ஏய், நான் உன் கேர்ள் ஃப்ரெண்ட்ரா. உன்னை யார் எப்படி பாக்குறா, என்ன நோட்டத்துல பாக்குறான்னு உன் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகி எனக்கு தெரியும் நல்லா. நான் வந்த அன்னைக்கே கண்டுபிடிச்சிட்டேன் அவளுக்கு உன் மேல கிரஷ் இருக்குன்னு. உன்னை பார்த்த உடனே நெளிரா வலிரா, உன்னை Sanjay மாமா Sanjay மாமான்னு பின்னாடி வரா, அதெல்லாம் பார்த்தா தெரியாதா அவளுக்கு உன் மேல கிரஷ் இருக்குன்னு. சொல்ல வந்தத சொல்லி தொலை.
சரிடி, பொறுமையா கேளு. அதனால அவ என்ன லவ் பண்றான்றனால நானும் அவளை லவ் பண்ணணும்னு பல விஷயம் அவன் மைண்டில் பிளான் பண்ணி வச்சுட்டு இருக்காடி.
என்னது பிளான் பண்றாளா?
ஆமா, நான் எங்க உன்னை லவ் பண்ணிட போறேனோன்னு உன்னை கண்ட வகையில மாட்டி விடலான்னு பிளான் போட்டுட்டு இருக்கா.
என்னடா சொல்ற?
ஆமா Poomari, அவ காலையில இருந்து உன்னை அசிங்கப்படுத்திட்டு இருந்தது, உன்னை அவமானப்படுத்திட்டு இருந்தது, என் முன்னாடி உன்னை திட்டு வாங்க வச்சது, உங்க அம்மா கிட்ட அவ உன்னை அடி வாங்க வச்சது எல்லாமே அவ போட்ட பக்கா பிளான்.
எதுக்குடா இப்படி பண்றா?
இப்படி எல்லாம் பண்ணா உன் மேல எனக்கு ஒரு வெறுப்பு வரும் தான் பண்றா Poomari.
அடி பாவி. ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
அந்த யாழினி அவ ஃப்ரெண்டு யார்கிட்டயோ பேசிட்டு இருந்தா. அவ பேசிட்டு இருக்கும்போது நான் அங்கதான் இருந்தேன். நான் வந்தது கூட கவனிக்காம அவ போட்ட பிளான் எல்லாம் அவ ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதை நான் கேட்டுட்டேன்.
ஒட்டு கேட்டியா?
சொல்ல வந்தது கேள்வி பைத்தியக்காரி.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, டென்ஷன் ஆகாத, சொல்லு.
அதனால அவ உன்னை என்னென்னலாம் பண்ண போறான்னு எனக்கு தெரியல. ஆனா உன்னை ஏதோ பெருசா பண்ணணும்னு மட்டும் பிளான் பண்ணி வச்சிருக்கான்னு தெரியுது.
அதுக்கு இப்ப என்னடா பண்றது?
நான் சொல்ற ஐடியாவை ஃபாலோ பண்ணிக்கோ. நீ என்னைய வெறுத்த மாதிரியே காமிச்சுக்கோ, நான் உன்னை வெறுத்த மாதிரியே காமிச்சுக்கிறேன்.
ஏன்டா?
அப்பதானே அவ பிளான் எக்ஸிக்யூட் பண்ண மாட்டா. லூசு லூசு அரமெண்டல்.
ஆ சரி சரி, புரிஞ்சுது புரிஞ்சுது.
நான் எதுக்கு சொல்ல வரேன்னு புரியுதா இல்லையா? புரியலன்னா தெளிவா சொல்றேன்.
புரியுது புரியுது. அந்த மாதிரி நீ என் மேல வெறுப்பா இருந்தா, நான் உன் மேல வெறுப்பா இருந்தா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண மாட்டேன்னு அவளுக்கு தெரிஞ்சிரும். அதனால அவ என்ன பழி வாங்க மாட்டா, கரெக்டா?
அப்பா கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன். அதுதான் மேட்ரு. ஆனாலும் அவளை சும்மாலாம் விடக்கூடாது. அவ காலையில இருந்து உன்னை நிறைய தொந்தரவு பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரியும். திரும்பி ஏதாவது தொந்தரவு பண்ணுவா. எல்லாத்தையும் நீ கேஷுவலா எடுத்துக்கோ, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் சரியா? ஆனா நீ டென்ஷன் ஆகிடாத. ஏன்னா இந்த ஊர்ல நம்ம ஒரு வாரம் தான் இருக்க போறோம். அதனால நம்ம மேல எந்த தப்பும் வராத அளவுக்கு நம்ம பாத்துக்கணும். அதுக்குதான் முன்கூட்டியே உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றேன் Poomari.
சரி ஓகே. ஆனா அவ என்ன பண்ணாலும் என்னால எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக முடியும்? எப்படி தெரியுமா நாடகம் ஆடி என்ன எங்க அம்மா கிட்ட அடி வாங்க வச்சா? அசிங்கமா போச்சு சித்தி முன்னாடி. இன்னைக்கு தான் நம்ம ஊருக்கே வந்திருக்கோம், அவங்க தெரியாதவங்க முன்னாடி அடி வாங்கினது.
சரி செல்லம், விடு விடு, பாத்துக்கலாம். நம்ம அத்தை தானே, எனக்கு என் அத்தைய பத்தி தெரியும். கோவத்துல ஏதாவது அடிச்சிருப்பாங்க, அப்புறம் உட்காந்து ஐயோ நம்ம புள்ளைய அடிச்சிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிருப்பாங்க. செல்லம்ல அல்வா, அதை விட்டு பாத்துக்கலாம்.
சரி ஓகே.
அந்த பொண்ணு இன்னும் என்னென்னலாம் பிளான் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. பண்ண வரைக்கும் இதெல்லாம் பண்ணிருக்குன்னு தெரியும். அதனால தான் உங்ககிட்ட சொல்றேன். அவ திரும்பி உன்னை ஏதாவது பண்றதுக்கு பிளான் பண்ணுவா. அவ இதுக்காக தான் நம்மள ஏதோ பிளான் பண்றான்னு நீ சூதானமா இருந்துக்கணும் Poomari.
ஓகே Sanjay.
உங்க அம்மா கிட்ட அடி வாங்கின மாதிரிலாம் இனிமேட் நீ யார்கிட்டயும் அடி வாங்க மாட்ட. உனக்காக நான் இருக்கேன். அவ என்ன பண்ணாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை நோஸ் கட் பண்ணி விட்டுறலாம் சரியா?
சரி, அப்ப அவளை நீ லவ் பண்ணவே இல்லையா?
ஏ பைத்தியம், நான் அவளையா லவ் பண்ண போறேன் உன்னைய லவ் பண்ணும்போது?
நீ தானே சொன்ன சின்ன வயசுல அவனா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல சைல்ட் மேரேஜ்லாம் பண்ணிக்கிட்டோன்னு.
அட பைத்தியம், நம்பிட்டியாத? உன்னெல்லாம் எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியல Poomari.
நீ தானடா சொன்ன.
அட பைத்தியக்காரி, அதை நான் உன்னை வெறுப்பேத்துறதுக்காக சொன்னேன்.
என்னது வெறுப்பேத்த சொன்னியா?
ஆமா Poomari, நீ ஆக்சுவலி நான் ஏதாவது சொல்லும் போது நீ பொசசிவ் ஆகல, அது பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்கும். எனக்கு அது பார்த்து ரசிக்கணும்னு தோணும். அதனால தான் அப்பப்போ உன்னை பொசசிவ் ஆக்குவேன். அதனால சும்மா ஒரு பொருளைய விட்டேன்.
திமிர் தானே உனக்கு. நான் உண்மை நினைச்சிட்டேன் தெரியுமா? பயந்தே போயிட்டேன் தெரியுமா?
<laughs> சரி கோச்சிக்காத பேபி, சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன். இப்போ கூட பாரு, நீ கோவப்படும் போது அவ்வளோ அழகா இருக்க, தங்க பிள்ளை மாதிரி இருக்க.
போடா.
சரி விடு, இப்போ உனக்கு டவுட் கிளியர் ஆயிடுச்சுல. அப்போ இப்ப எப்பவுமே என் மனசுக்குள்ள, என் ஆள் மனசுக்குள்ள என் செல்ல Poomari செல்ல மட்டும்தான், வேற யாருக்குமே இடம் இல்லை. இதுதான் உண்மை. ஓகேயா? இப்போ ஓகேயா? சந்தோஷமா?
உண்மையிலே யாழினி உன் மனசுல இல்லையா?
இதோ பாரு, திரும்பி திரும்பி இதே கேட்டுட்டு இருந்தேன்னு வையேன், உன்னை அப்படியே மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டு ஊருக்கு போறதுக்குள்ள யாழினியை கல்யாணம் பண்ணிட்டு போயிருவேன், பரவாயில்லையா?
ஆமாண்டா ஆமா, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் போயிட்டு வர வரைக்கும் நான் சும்மா இருப்பேன். பேயா வந்து உன்னைய சாவடிப்பேன்டா. உன்னைய பேய கூட்டிட்டு போயிருவேன்டா என் கூடயே.
<laughs> தெரியும் தெரியும். சரி வா கீழே போலாம், சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும்.
சரி வா போவோம். இல்லனா அந்த பேய் மோப்பம் முடிச்சுட்டு என்ன உங்க ரெண்டு பேரும் ஏதோ பேசிட்டு இருக்காங்கன்னு பின்னாடியே வந்தாலும் வரும். வா நம்ம ஓடிடலாம் முதல்ல.
<laughs> சரி வா போவோம்.